Times of India Samayam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோட சிறப்பு அழைப்பாளராக இணைந்துள்ளார் பொங்கலூர் மணிகண்டன் அவர்கள். சார் வணக்கம். சார் சார் டிடிவி, ஓபிஎஸ் மற்றும் டி செங்கோட்டையன் அவர்கள் மூன்று பேரும் ஒன்றாக சேர்ந்து போயிட்டு தேவர் சிலைக்கு மாலை போட்டிருக்காங்க.
வணக்கம்.
அதாவது இத்தனை நாளே இவங்க சந்திக்கலையே அப்படின்னு நீங்க கேட்டுட்டு இருந்தீங்க, மூவரும் இப்ப சந்திச்சிருக்காங்க. இது வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரு நெருக்கடியா இருக்கும்னு பாக்குறீங்களா?
இல்லைங்க, இது போன்ற பல நெருக்கடிகளை அதிமுக சந்தித்திருக்கிறது ஒன்று. இரண்டாவது, இவர்கள் எப்ப நீங்க சந்திக்காம இருந்தாங்கிறீங்க? ஓ, இன்று வெளிப்படையா அந்த சந்திப்பு காட்சியா வந்திருக்கு ஒழிய ஏற்கனவே மறைமுகமாக திரு செங்கோட்டையனோடு தொடர்பு இருந்தாங்கிறது உண்மை. ஏன்னா கட்சிக்கு எதிரான அனைத்து வேலைகளிலும் திரு செங்கோட்டையன் ஈடுபட்டு வந்தாலும் உண்மை. இப்போ செங்கோட்டையன் என்ன பிரச்சனைங்க? கட்சி ஒண்ணு சேர பிரச்சனையா? உண்மையிலே ஒன்று சேர வேண்டும் என்று அவர் விருப்பமா? திரு ஓபிஎஸ் அவர்களை பொதுக்குழு கூடி நீக்கிய போது செங்கோட்டையன் மேடையில் இருந்தார். அப்பயே மௌனமா இருந்தாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவை எதிர்த்து, இரட்டை சின்னத்தை எதிர்த்து திரு பன்னீர்செல்வம் களத்தில் நின்றார். அப்பயே வந்து செங்கோட்டையன் தெரியல. இப்ப என்ன பண்றாரு? இப்ப என்னன்னா, அவருக்கு ஒரு விளம்பரம் தேவை. அவருக்கு தொகுதியில் ஏற்பட்டிருக்கிற அந்த பகுதியில் ஏற்பட்டிருக்கிற அதிருப்தியை சரிப்படுத்த, அதை மறைக்க, தமிழ்நாடு முழுவதும் ஒரு பரபரப்பை உருவாக்க ஒரு போலியான ஒற்றுமை வேஷத்தை உருவாக்கியிருக்கிறது உண்மை. அதனால செங்கோட்டையன் பொருட்டு அல்ல. பல பேர் செங்கோட்டையன் சொல்லிட்டாங்க, நீங்க ஒரு மூத்த லீடர், பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துனீங்கன்னா நாடே பத்தி அளவுக்கு நாடே கொந்தளிக்கு உங்க பின்னாடி வருவாங்க பன்னீர்செல்வம் மாதிரின்னு சொல்லி பல பேர் தூண்டி விட்டதை நம்பி களமிறங்கி திரு செங்கோட்டையன் அரசியல் வாழ்க்கை மோசமாகிவிட்டதுதான் உண்மை. எனவே செங்கோட்டையன் மட்டுமல்ல, ஏற்கனவே திரு ஓபிஎஸ் அவர்களால் நீக்கப்பட்டவர்கள் தான் சசிகலாவும் தினகரனும். அந்த இரண்டு பேரால் நீக்கப்பட்டவர் பன்னீர்செல்வம். அப்போ இந்த மூன்று பேரையும் வைத்துக் கொண்டு ஒரு முக்கோண அரசியலை செய்ய வேண்டும் என்று திரு செங்கோட்டை விரும்புகிறார் என்று சொன்னால் இதை விட மோசமான ஒரு செயல் இருக்க முடியாது. காரணம் என்ன, அதிமுக தோற்கடிக்கப்பட வேண்டும் என்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற பொதுத் தேர்தலிலேயே பன்னீர்செல்வம் பணியாற்றினார். மறைமுகமாக எல்லா வேலையும் செஞ்சார். அதே மாதிரி அதிமுக எடப்பாடியார் ஆட்சிக்கு வரக்கூடாது என்று முழுமையாக எதிர்த்து பணியாற்றியவர் தினகரன். இன்று வரையிலும் செங்கோட்டையன் சொல்லுகிற அந்த ஒற்றுமையெல்லாம் அவங்க பேசவே இல்லை. அதிமுக வீழ்த்த வேண்டும் என்பது மட்டுமே அவங்க இலக்குன்னு சொல்லி தினகரனும் திரு பன்னீர்செல்வம் மாறி மாறி பேசும்போது அவர்களை இணைத்துக் கொண்டு பணியாற்றுங்கன்னு சொன்னா இதை விட ஒரு தற்கொலைக்கு சமமான செயல் எதுவும் இருக்க முடியாது. எனவே அதிமுகவுக்கு யாராலும் அழுத்தம் தர முடியாது. எல்லா அழுத்தங்களையும் பார்த்து தான் அதிமுக பொதுச் செயலாளர் மிக சரியாக பயணிக்கிறார்.
இல்ல சார், நீங்க அவங்க வெற்றி பெற முடியல அப்படின்னா கூட அதிமுகவோட வெற்றி வாய்ப்பை பறிக்கிற சக்தி அவங்க கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலில் எல்லாரும் கண்டெஸ்ட் பண்ணிருக்காங்க. அதிமுக மூன்றாவது இடம் சில தொகுதிகளை போனதுக்கும் அது முக்கியமா காரணமா பேசப்பட்டது இல்லையா? இப்ப எல்லாருமே ஒன்று சேர்ந்து வர இருபத்தாறுல நின்னாங்க அப்படின்னும் போது அதிமுக அது நெருக்கடியா இருக்காதா?
நீங்க தொண்டர்கள் ஒன்றரை கோடி பேர் என்னோடு தான் இருக்காருன்னு பன்னீர்செல்வம் சொல்லிட்டு இருக்காரு. சசிகலாவும் அதே மாதிரிதான், நான் தான் பொதுச் செயலாளர், எங்க இடத்த ஒன்றரை கோடி பேர் இருக்கான்னு சொல்றாங்க. தினகரனும் அம்மாவோட தொண்டர்கள் எல்லாம் எங்க இடத்த சொல்றாங்க. அப்போ தொண்டர்கள் எங்க இருக்காங்க? இப்போ தொண்டர்கள் இவரோடு இருக்கிற போது இவருக்கு என்ன பத்தி கவலைங்க?
இது வந்து ஒரு வெளி வேஷம். அதாவது அதிமுகவை எப்படியாவது பிளவுபடுத்த வேண்டும் என்கிற நோக்கத்தை தாண்டி வேறு எந்த பெருநோக்கமும் இல்லை. எனவே இவர்களை போன்றவருடைய அந்த வெற்று கூச்சலுக்கெல்லாம் பணிந்தோ பயந்தோ அதிமுக ஒதுங்காது. ஏன்னா திரு செங்கோட்டையன் அவர்களை பொறுத்தவரையில தொடர்ந்து ஒரு மூத்த தலைவர் என்று சொல்லிட்டு ஒழிய தொடர்ந்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடிக்கு எதிரான எதிர்மறையான கருத்துக்களையும் பேச்சுக்களையுமே பேசிட்டு வந்தது உண்மை. ஏன் அவரை சந்திக்க யார் போனாலும் சரி, ஏன் நல்ல வார்த்தையே பேசுறது இல்லை. இந்த கட்சி விளங்காது, கட்சி அழிஞ்சு போகுது, எடப்பாடி சரியில்லை, எதுவும் பேசுறவருடைய ஒரு தொண்டன் கிராமத்திலிருந்து அதிமுக கரவேசியோடு நம்பிக்கையோடு செங்கோட்டையை பார்க்க போனா திரும்பி செல்கிற போது மனம் நொந்துதான் போகணும். அப்போ இவர்கள் இந்த மாதிரி இருந்தா எப்படி கட்சி சரியா இருக்குங்க? எனவே திரு செங்கோட்டையன் போன்ற போன்றவர்களை அடிப்படை உறுப்பினர் வந்து நீக்குவது தான் சரியா இருக்கும். நீக்க வேண்டும் என்பது தொண்டருடைய எண்ணமா இருக்கிறது. அதை எடப்பாடியார் பொதுச் செயலாளர் செய்வார் என்று நம்புகிறோம்.
இல்லை சார், எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதியை நீங்கள் வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி வரலாம் அதிமுக இருந்தார், ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி வரலாம். நீங்கள் வந்து திடீர்னு அப்படியே ஒரு ரெண்டு மாசத்துல மொத்தமாக திரும்பிடுச்சு அப்படின்னோடனே செங்கோட்டையன் மேலே நிறைய அவதூறுகளை பரப்புற மாதிரி இருக்கே சார்.
சார், நீங்க எத்தனையோ வேற பார்த்தவங்க, S T S, R M Veerappan, K A Krishnasamy, K A Mathiyazhagan, இன்னும் நீங்க பட்டியல் சொல்லிட்டே போலாம், திருநாவுக்கரசு, இது மாதிரி இப்ப அதிமுக செங்கோட்டையனோட சீனியர் அதிமுக இருக்காங்க. ஆனா இவருக்கு என்னன்னு சொன்னா நம் நம்முடைய கண் முன்னால் நமக்கு பின்னால் வளர்ந்த ஒருவரை அதிமுகவின் பொதுச்செயலாளராக தொண்டர்கள் ஏற்றாங்களே, இவருக்கு சென்றவரெல்லாம் இவ்வளவு புகழும் வெளிச்சமும் பாராட்டும் வருகிறதுங்கிற அந்த தாங்க ஒன்னா செயல்தான் வெளிப்படுத ஒழிய உண்மையில எதுவும் அக்கறையில இல்லைங்க. இப்போ இன்னைக்கு பாருங்க, பிரஸ் மீட்டு மூணு பேர் ஒண்ணா நிக்கிறாங்க, பின்னாடி எடப்பாடியை டெபாசிட்காக ஒரு கோஷம் போடுற, இவர் ஏன் அமைதியா இருக்காரு? அப்ப நோக்கம் என்ன? எடப்பாடி டெபாசிட்காக நோக்கமா? இது போய் அதிமுக ஒற்றுமை, எடப்பாடி இருந்தா அதிமுக ஒன்றாயிருமா? சரி, நீங்க ஒண்ணு சேர்ந்தீங்க, எலெக்ஷன் நிக்கிறீங்க, இப்ப எடப்பாடி வேண்டியது இல்லை, அதிமுக ஒண்ணு சேருமா? வெற்றி பெற்றுமா? அவங்க நோக்கம் என்ன? உங்கள் நோக்கம் எடப்பாடியார் என்கிற மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட சாமானியன் மீண்டும் தலைமை பீடத்துக்கு உயர்ந்திடக்கூடாதுதான். ஏன்னா புரட்சித்தலைவி அம்மா அவர்களை இவர்கள் எல்லோருமே சசிகலா மூலம் ஏமாற்றி அரசியல் செஞ்சவங்க. அது மாதிரிலே நடக்காதுங்க. அவர் கிளை செயலாளர் வந்தவர். யார் போலித்தனமா பொய்யா பேசினாலும் அதை தெரிந்து கொண்டு நடவடிக்கை எடுப்பது அவர். எனவேதான் இவரிடத்துல கடந்த முப்பது நாற்பது ஆண்டுகளாக அம்மாவை ஏமாற்றியது போல நாம் நடந்து நடக்க முடியவில்லை என்ற ஆதங்கம் இருக்குது. எடப்பாடியை என்ன சொன்னா கேட்க மாட்டாங்க, தீர விசாரிப்பார், அது சரி என்றால் சரி என்பார், தவறு என்றால் தவறு என்பார். இது போன்ற நடவடிக்கைகளால் செங்கோட்டையன் போன்றவர்கள் தங்களுடைய அவ அவலமான அரசியல் பணிக்கு எடப்பாடியார் ஒத்து வரமாட்டோமான்னு நம்பி இப்ப புது பிரயாணம் போறாங்க. இந்த பிரயாணம் வெற்றி பெற்று வாழ்த்துக்கள்.
இல்லை சார், அவங்களே சொல்றாங்க எடப்பாடிக்கு எதிராக தான் நாங்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னு டிடிவியே சொல்றாங்க. எல்லாருமே எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக தான் இருக்காங்க தவிர அந்த அதிமுக அப்படிங்கிற ஒரு கட்சிக்கோ அந்த இயக்கத்துக்கு எதிராகவோ யாருமே இல்லை. அப்படின்னும் போது அம்மாவின் தொண்டர்கள் தானே எல்லாருமே அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் அந்த கேள்வி தானே வந்துகிட்டே இருக்கு.
சார். நீங்க ஸ்டாலினுக்கு எதிரான்னு சொன்னா யாருக்கு எதிரா? திமுக எதிராக. அதிமுக முகமாக எடப்பாடியாரு அவருக்கு எதிரான்னு சொன்னா யார் ஒத்துக்குவான்? தொண்டன் யாரும் பிறகு போன ஒட்டுமொத்த தொண்டனும் கட்சியும் எடப்பாடியாரை ஏற்றுக்கொண்டிருக்கிற போது அவரை சொன்னால் கட்சி சொன்னா இருக்குங்க, தனியா பிரிச்சு பேசுறீங்க. அது அல்ல. அதாவது இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஸ்டாலின், உதயநிதி இன்னும் பட்டியல் போட்டு வாங்க, அந்த கட்சி கூட்டணியில் இருக்கிற எல்லா கட்சிகளும், ஓபிஎஸ், சசிகலா அம்மையார், தினகரன், இப்ப செங்கோட்டையன் எல்லாமே என்ன செய்யறாங்க? எடப்பாடி. ஏன்னா அதிமுக ஜெயலலிதா அம்மா மறைவுக்கு பிறகு அழிந்து விடும் என்று கனவு கண்டவர்களுக்கு அழியாது, நான் இருக்கிறேன் பாதுகாக்க என்று எடப்பாடி வந்த பிறகு எல்லோருக்கும் அவர் மீது பாய்ச்சல். ஏன்னா இவரால கட்சி ஒற்றுமையா இருக்குது. இப்போ திமுக நோக்கம் என்னங்க? அதிமுக அழிப்பது, அடுத்த லாபமா வெல்லணும், அதற்கு யாரெல்லாம் பொருத்தமா இருப்பாங்களோ கூட வச்சுக்காங்க. அது மாதிரிதான் இது வந்து அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டவர்களை தங்கள் வசப்படுத்தி கொண்டு திமுக இவர்கள் இயக்குது. ஏன்னா திரு பன்னீர்செல்வம் பல முறை திரு ஸ்டாலினை போய் சந்திச்சு பேசினார். இப்போ அதிமுக வரலாறுல இப்படி பேசிய வரலாறு உண்டுங்களா? அப்போ பன்னீர்செல்வம் இப்படி செய்ய காரணம் என்ன? அவரே சொல்றாரு திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரும் சொல்றாரு. அப்ப
இல்ல, அவர் இன்னைக்கு திருத்தி இருக்காரு. அதாவது அதிமுக இந்த அளவுக்கு பிரிஞ்சு கிடந்தா அப்ப திமுக வந்துடும் அப்படின்னு சொன்னேன்னு சொல்லியிருக்காரு.
நீங்க அதிமுக பிரிந்து கிடத்துன்னு சொல்லி அவர் சொன்னார்னா இதை விட முட்டாள்தனமான பேச்சு யாருமே முடியாது. யாரு சார் பிரிஞ்சா? சசிகலா யாரும் சொல்லிக்கலாம்? நீங்களே சொல்லுங்க, எவ்வளவு தானே. சசிகலாவை நீக்கியது யாரு? தர்மத்தை பண்ணி சசிகலாவையும் அந்த குடும்பத்தையும் கட்சி சேர்க்கக்கூடாது, ஒரு வேலைக்காரன்னு சொன்னது யாருங்க? ஓபிஎஸ் சார். அதாவது தொண்ணூத்தஞ்சு சதவீதம் ரகசியம் இருக்குது, சொல்ல வச்சுக்கிறேன், ஐந்து சதவீதம் சொல்றேன். எல்லாமே இந்த அம்மா வந்து வேலைக்காரி, அவங்கள பேசக்கூடாதுன்னு சொல்லி எல்லாம் அம்மா சொன்னாங்க என்றெல்லாம் சொல்லி தர்மத்தை நடத்தி அதிமுகவை பிளவுபடுத்தி யாருங்க? அவர் பேச கேட்டுதானே அதிமுக நீங்கினாங்க. அப்ப அந்த திலகர் நீங்கினாரு. அந்த குடும்பம் எந்த காரணத்தை கொண்டும் அதிமுக வரக்கூடாதுன்னு சொன்னது யாரு? ஓபிஎஸ். பன்னெண்டு ஆண்டுகள் ஒதுக்கி வச்சாங்க அம்மா. அவர் ஒரு போர் டுவெண்ட்டி, ஒரு மாயமான், இப்படி எவ்வளவு மோசமான வார்த்தை உச்சரிக்க முடியுமோ எல்லா வார்த்தையும் சொல்லி அவர் வெளியேற்றியவர் ஓ பன்னீர்செல்வம். வெளியேறிய பிறகுதான் தர்மயுத்தத்தை முடித்து அதிமுக இணைந்தார். அப்போ அப்ப ஏன் என்ன காரணம் அது? இப்ப ஏன் காரணம் மாறுது? ஓ சசிகலா மேல ஒரு விஷயம் சொன்னாருங்க. திரு ஓபிஎஸ் நீக்கிற போது திமுகவோடு மறைமுக ரகசிய உடன்பாடு வைத்திருக்கிறார் பன்னீர்செல்வம், இருவரும் சிரிச்சு பேசுறாங்க என்றெல்லாம் சொன்னாங்க இல்லையா? அப்ப அவ வந்து திமுகன்னு அப்பவே அம்மையார் சசிகலா தெரிஞ்சிருக்குது. அந்த சசிகலா அம்மையாரை நீக்குவதற்கு காரணமா இருந்து இவரு. அப்ப இன்றைக்கு போய் ஒற்றுமை ஒற்றுமை யார் ஏத்துக்கலாம்? அப்ப என்ன நோக்கம் நோக்கம்? ஆறு மாசத்துக்கு ஒரு முறை உங்களுடைய நடைமுறையை மாத்திக்கிறீங்க. சசிகலாவை வேலைக்காரிங்கிறீங்க, இப்ப சின்னம்மாங்கிறீங்க.
போட்டோன்னுங்கிறீங்க தினகரனை, இப்போ மக்கள் செல்வன் டிடிவிங்கிறீங்க, சாகுறீங்க, எது உண்மை சார்? இது போன்ற மோசடி அரசியலை ஓபிஎஸ் வந்து பார்த்தா பணிவா அப்பாய் மாதிரி தெரிவாருங்க. ஆனால் உள்ளுக்குள் மிகப்பெரிய மோசடியான அரசியல்வாதி. அவரை நம்பி அதிமுக இனி வெற்றியோ தோல்வியோ நிச்சயமா இருக்காது, இருக்கக்கூடாது.
Okay sir. Sir, இப்போ தேசிய ஜனநாயக கூட்டணியில் விஜய் சேர்க்கறதுக்கு பலமாக முயற்சிகள் நடைபெற்று வருதோ?
சார்? இதெல்லாம் தேர்தலுக்கு கால அவகாசம் இருக்குங்க. இன்னும் மூன்றாம் மாதம் இருக்குது. ஒரு நாளுங்கிறதே அரசியல்ல தேர்தலுக்கு போதுமான காலம் தான். எனவே பொறுத்திருந்து பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக வேண்டாம் என்று யாரெல்லாம் விரும்புகிறார்களோ எல்லோரும் ஒன்றிணைவாங்க. நீங்க குறிப்பிடுகிற நபர்கள் யாருன்னா அந்த தினகரன், பன்னீர்செல்வம், செங்கோட்டையன், சசிகலா எல்லாமே திமுக வேண்டாம்னு சொல்றதுல இல்ல, அதிமுக தான் வேணாம்னு சொல்றாங்க. அப்ப திமுக வேணும் அர்த்தம். எனவே அவரெல்லாம் தவிர்த்து விட்டு அதிமுக தலைமையில் மிகச்சிறந்த ஒற்றுமையான அணி தயாராகி கொண்டிருக்கிறது. அந்த அணியின் மூலமாக மிக எளிதாக திமுகவை அதிமுக வெல்லும். எடப்பாடியார் இரண்டாவது முறையாக அறுதி பெரும்பான்மையோடு வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பார்.
இல்லை சார், ஆனால் எடப்பாடி பழனிசாமி பிள்ளையார் சொல்லியெல்லாம் போட்டு கூப்பிட்டா கூட நேற்று வந்து அருண்ராஜ் அவர்கள், அதாவது தவெக நிர்வாகிகள் எல்லாம் சொல்லிட்டாங்க, விஜய் தலைமையில் மட்டும் தான் கூட்டணி, ஒரு மாதம் முன்னாடி என்ன ஸ்டேட்டஸ் கோ இருந்துச்சோ அதே தான் தொடரும் அப்படின்ற மாதிரி. அதிமுகவோட அந்த அழைப்பை வந்து நிராகரிச்சிருச்சோ தவெக?
சார், நாம நான் வந்து அரசியல்ல எந்த சூழ்நிலையும் முக்கியமானதுதான். ஒருவர் சொல்ல கருத்து எல்லாம் சொல்ல முடியாது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுகவை எதிர்ப்பவர்கள் எல்லோரும் ஒன்று சேர வேண்டியது காலத்தின் கட்டாயம். இல்ல இல்லைன்னு சொன்னா நீங்க சொல்லக்கூடிய எந்த கட்சியுமே ஒரு நாலு கட்சி தான் காணாம போயிருங்க. அதிமுக ஐம்பத்தி மூன்று ஆண்டு அந்த வரலாறோட கட்சி. இந்த கட்சி தமிழ்நாட்டில் அதிக நாட்கள் தான் ஆண்டு இருக்குது. இந்த கட்சி எப்படிப்பட்ட வியூகத்தை அமைத்தால் வெற்றி பெற முடியும் என்பது நிச்சயமாக தெரியுங்க. இருபத்தி ஆறில் நீங்க யார் எப்படி வர்றான்னு பாருங்க. இருபத்தி ஆறில் அதிமுக ஆட்சி அமைவது உறுதி. இதுல வந்து மாற்று கருத்து இல்லை
என்ன சார், திமுக எதிரான வாக்கு கட்சியெல்லாம் ஒன்று சேரணுங்கிறீங்க, ஆனால் வந்து விஜய் தலைமையிலான கூட்டணிக்கு நீங்கள் வந்து எதுவும் சொல்ல மாட்டீங்க அப்படின்னும் போது அவங்க தனியாக தானே ஃபார்ம் பண்ணிட்டு போவாங்க.
சார். இதாவது ஒவ்வொரு கட்சி, இப்ப சீமான் ஆகட்டுங்க, இன்னும் மற்றவர்களாகட்டும், ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு அபிலாசைகள் நிச்சயமா இருக்கு. நாங்க ஆட்சி பெற வேண்டும், முதலமைச்சர் ஆக வேண்டும் ஆசை இருக்கு. ஏன் பாமக அன்புமணி ராமதாஸ் முதலமைச்சர், இன்னும் சில கட்சிகள் சொல்லிட்டு வருது. நான் அதை அதை வந்து தவறுன்னு சொல்ல விரும்பல. ஆனால் அரசியல் சூழ்நிலை எப்படி இருக்குது என்பதை உணர வேண்டும்
அரசியல் சூழ்நிலையில விஜய் எங்க போனாலும் கூட்டம் வருது
சார். நான் நான் வந்து கூட்டம் வருது வரல சொல்ல விரும்பல. தமிழ்நாடு அரசியலில் திமுக என்கிற ஒரு தீய சக்தியை அப்புறப்படுத்த வேண்டும். அதற்கான வியூகத்தை யார் அமைக்கிறார்கள், யார் அமைத்தால் வெற்றி பெற முடியும், யார் அமைத்தால் திமுக வீழ்த்த முடியும், இது மக்களுக்கு தெரியும், நமக்கு தெரியுங்க. எனவே அதிமுக இல்லாமல் திமுகவை எவராலும் வீழ்த்த முடியாது. அதிமுக தலைமை தாங்கிதான் வீழ்த்தவே முடியுங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நிச்சயமாக அதிமுக வீழ்த்துங்க. இந்த முறை அதிமுக விடவிட அதுக்கான எந்த எல்லைக்கும் அதிமுக செல்லும்.
சரி, ஓகே சார், ரொம்ப நன்றி சார், உங்க நேரத்தை கொடுத்து உங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு.
ரொம்ப நன்றி சார்.